காசு பணம் மப்புல, என்ன செஞ்சாலும் தப்புல்ல, சட்டமதின் கேப்புல புகுந்து வரான் மாப்புல, சென்டிமீட்டர் கேப்புல மாட்டிக்கிட்டா ஆப்புல, மக்களுக்கும் நீதி மேல இப்போ இப்போ ஹோப்புல்ல அப்படின்னு பாடுற அளவுக்கு இந்தியால நம்மளை சுத்தி ஆயிரம் குற்றங்கள் நடந்தாலும் ஒரு சில நேரங்கள்ல நம்மளை திருப்திப்படுத்துற மாதிரி தண்டனைகளும் வழங்கப்பட்டிருக்கும். அதுல டாப் த்ரீயை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நம்ம நாட்டில் நம்மளை சுற்றி ஆயிரம் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு நடந்தாலும் அதில் ஏதாச்சும் ஒன்று ரெண்டு தான் மக்கள் போராட்டமாக மாறும். அப்படி மக்கள் போராட்டமாக வெடிச்ச ஒரு மிகப்பெரிய கேஸ் தான் நிர்பயா கேஸ். ஓடுற பஸ்ஸில் டாக்டர் ட்ரெஸ்ஸில் இந்த பொண்ணுக்கு நடந்த கொடூரம் நாடு முழுவதும் பேச்சு பொருளாக மாறிச்சு. மனசாட்சி இல்லாமல் கற்பழிச்சு கொன்ன கொலைக்காரங்களுக்கு எதிராக போராட்டங்கள் வலுக்க இந்த கேஸுக்கு தீர்ப்பு லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்துச்சு. இவனுக்கு நாலு பேருக்கும் தூக்கு தண்டனை வழங்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் இருபது நிறைவேற்றவும் பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு அமைதியா விடிஞ்ச மும்பை சிட்டில ஒரு சீரியல் பிளாஸ்ட். அண்டை நாட்டு தீவிரவாதிகளால நடத்தப்பட்ட இந்த கொடூர தாக்குதல்ல இருநூத்தி ஐம்பத்தி ஏழு பேர் உயிரை இழந்து அப்பாவி பொதுமக்கள் கை காலையும் இழந்தாங்க. இந்த தாக்குதலுக்கு சரியான பிளானை கொடுத்து பணமும் கொடுத்த இவனுக்கு அரசாங்கம் சிறையை கொடுத்து இரண்டாயிரத்தி பதினஞ்சு ஜூலை முப்பது அழகா தூக்கும் கொடுத்து கௌரவிச்சுது. திருப்தியான தண்டனைன்னு சொல்லிக்கிட்டு லிஸ்ட்ல அக்காவை வைக்கலன்னா அப்புறம் ஆண்கள் எல்லாம் கோச்சிக்குவாங்க. என்னையே தந்தேன் உனக்காக அப்படின்னு வந்த பையனுக்கு விஷத்தையே தருவேன் உனக்காக அப்படின்னு ஊத்தி கொடுத்துட்டு என்ன இப்போ ஒரே ஒரு கொலை தானே பண்ணியிருக்கேன், அதுக்கு ஏன் தண்டனை அப்படின்னு ஆட்டிடியூட் காட்டுறது தான் அக்காவோட ஸ்பெஷலே. விஷத்தை கொடுக்குறப்போ சந்தோஷமா கொடுத்துட்டு தூக்கு தண்டனை கொடுத்ததும் அக்கா அழுதுறதை பார்த்தா திருப்தியா தானே இருக்கும்.